வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கும். அதாவது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா வருடங்களையும் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது எல்லா வருடங்களையுமே இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. சில வருடங்கள் இருக்கும், சில வருடங்கள் இருக்காது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்கள் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாத காலங்களுக்குள்ளேயே இடம்பெற்றது. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பெயர்ச்சி பெற்றாலே, அதாவது வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பெற்றாலே அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் இருக்கும். ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு மாறி போய் சஞ்சாரம் செய்யுது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பல விதங்களையும் மாற்றம் பெறக்கூடிய வருடமாகவே இருக்கும். குறிப்பாக சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது குட் வெர்சஸ் பேட் அப்படிங்கிற பேட்டில் வார் இருக்கும். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் போர் ஏற்பட்டது போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது இருக்கும். காரணம் என்னென்னா கிரகங்கள் ரீதியாகவே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது சுப கிரகம் மற்றும் அசுப கிரகம் ரெண்டுமே பெயர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அங்கே நல்ல விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது, கெட்ட விஷயங்கள்லையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதான் அது நல்ல விதமாக இருக்குமா கெட்ட விதமாக இருக்குமா அப்படிங்கிறது ராசி ரீதியாக அது மாறுபட்டு கொண்டே வரும். அதாவது கிரகாதிபத்திய வகையில் மட்டுமல்லாமல் ராசியின் அடிப்படையில் ஸ்தானங்களின் அடிப்படையில் அது சிலது பாசிட்டிவாகவும் இருக்கும், சிலது நெகட்டிவாகவும் இருக்கும். சிலது வந்து நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை கொடுக்கும், சிலது பாசிட்டிவான இடத்துல இருந்தாலும் நெகட்டிவான அமைப்புகளும் இப்படி மாறி மாறி கொடுத்துக்கணும். அந்த மாற்றங்களை இது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது, நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அதுலேயும் ஒரு விஷயம் கவனித்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே தான் இந்த வருடகிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய வழக்கமான விஷயங்களை தான் பார்க்க முடியும். பின் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது தான் அந்த வருடத்தினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி இது பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் மேற்கொண்டு பார்க்க போகிறோம்.
மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் முழுக்க முழுக்க ஒரு கலவையான நிலைகள்லேயே காணப்படும். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏழரை சனி அப்படிங்கிறது முழுவதுமாக விலகுது. ஆனால் அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு ராசியின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இது கலவையான நிலைகளை தான் காணப்படும். தவிர பொதுவான வகையிலே கிரக நிலைகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் இருக்குது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிச்சயமாக உண்டு. முன்ன இருந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லா விஷயங்களிலுமே சேஞ்சஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். பட் அதே நேரம் அது பெரிய அளவில் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் இருக்காது. ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து வெறும் பிரச்சனைகளாக மட்டுமே இருக்கும். ஜான் நாம் முளம் சறுக்குதுன்னு சொல்கிற மாதிரி என்னதான் முயற்சி பண்ணாலும் பல விஷயங்களும் தட்டி போகக்கூடிய விஷயங்களாக தான் பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி பெருசாக எதுவும் இருக்காது. கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் அதற்குண்டான நன்மைகள் அப்படிங்கிறத கிடைக்கப்பெற்று வருவீங்க. சுருக்கமாக சொல்லணும்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழைய பிரச்சனைகள் முழுவதுமாக சால்வ் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இனி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உண்டான நற்பலன்களை இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களால் பார்க்க முடியும். அப்படித்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் உங்களுடைய ராசிக்கு அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களும் அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்தே செயல்படுங்க. அதாவது பதறிய காரியம் சிதறி போகும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகள் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. பட் அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகர ராசிக்காரங்களுக்கு மனசில் தன்னம்பிக்கை தைரியம் என்பது இனி அதிகரித்து வரும். எல்லா விஷயங்களுமே துணிச்சலோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. எது வந்தாலும் இனி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனோ தைரியம் என்பது ஏற்படும். இழப்பதற்கு இனி இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அதனால் என்ன ஆகிட்டாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவமும் மன தைரியம் தானாகவே உங்களுக்குள்ளே ஏற்படும். இதன் காரணமாக மகர ராசிக்காரங்க நிறைய பேர் மீண்டு எழுவீங்க. உங்களுடைய பழைய வாழ்க்கை, அதாவது ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி மகர ராசிக்காரங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியான நிலைகளுக்கு திரும்பவும் மாறுவதற்கான வாய்ப்புகளை இந்த வருடம் உருவாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் மனசுக்குள்ள ஒரு வித பயமும் பதற்றமும் குழப்பமும் சந்தேகமுமாக இருந்து வந்த உங்களுக்கு, ஒரு வித சஞ்சல மனப்பான்மையோடைய பல வருடங்களாக இருந்து வந்த உங்களுக்கு மனசில் இனி தெளிவுகள் பிறக்க ஆரம்பிக்கும். அதாவது கிளியராக சொல்லணும்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, உங்களுடைய மனோபலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு மாறி வரும். அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனம் தெளிவாக இருந்தாலே பல விஷயங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக அமைஞ்சிரும். அதாவது அமைத்து கொள்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகர ராசிக்காரங்களுக்கு கொண்டு வருது. ஸோ கண்டிப்பாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க, மனோபலத்துடன் தைரியத்தோடும் இனி காணப்படுவீங்க. உங்களுடைய பேச்சுவார்த்தை பழக்க வழக்கங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கலகலப்புத்தன்மை அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களை கண்டும் காணாமலும் இருந்து வந்தவங்க கூட இனி பழையபடியும் உங்கள்கிட்ட நட்பு பாராட்டி வருவாங்க. ஆனால் அதே போல் நீங்களும் கூட மற்றவர்களுக்கு உதவிகரமாக நிறைய விஷயங்கள் இருந்து வருவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை உபயோகமாக செய்யணும் அப்படிங்கிற நோக்கங்கள் உங்களுக்குள்ளே அதிகரிக்கும். நிறைய பேர் இந்த பொது சேவைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். கரியர் பேஸ்டான விஷயங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் தான். துணிந்தவனுக்கு தூசியும் ஆயுதம் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக சில புதிய விஷயங்கள் மூலமாக ஆதாயங்களை பெற்று வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். நிறைய பேருக்கு இந்த சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட கிடைக்கப்பெற்று வருவாங்க. பட் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக சிலர் இருப்பாங்க. சுயதொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டியாகவே எதிர்த்தாப்புலேயே யாராவது ஒரு விஷயங்களை செய்து கொண்டு வருவாங்க. ஸோ இப்படி மகர ராசிக்காரங்க தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக போட்டி போட்டுக்கொண்டு செயல்படக்கூடிய நிர்பந்தம் என்பது இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான நிலைகளில் தான் இருக்கும். இது சார்ந்த விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்க நிதானத்தோடு செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள்லாம் அப்படி தான். ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அப்படின்னா அது அவங்களுக்கு நல்ல அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு தொடர்ந்து குண்டுச்சட்டி குதிரை ஓட்டுற மாதிரி ஒரே விஷயங்களும் சுழற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை கவனித்து செயல்பட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். அண்ட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. பட் வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் மகர ராசிக்காரங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு உங்களுடைய பழைய கடன்களை சரி பண்ணி கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்படும். மேற்கொண்டு புதுசாக கடன் வாங்குறீங்க, லோன் அப்ளை பண்ணுறீங்க, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கவனம் இருக்கட்டும். வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு helth சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு மருத்துவ விரயங்கள் கூட தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்.
அந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. சிலருக்கு இது சார்ந்த விஷயங்கள் மூலமாக எதிர்பாராத நன்மைகள், ஆதாயங்கள் போன்ற விஷயங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் வீடு வாகன யோக அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது சடனாக இந்த விஷயங்களில் சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க. சடனாக ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும், சரி நீ இதை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காரியத்தில் ஈடுபட்டு வருவீங்க. ஸோ அந்த மாதிரி சில எதிர்பாராத வகையில் இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் மூலமாக நன்மைகளும் ஆதாயங்களையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் வகையில் கூட சில சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. இது வரைக்கும் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகள் வந்து போயிருக்கும். பெருசாக எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. மீறி ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் கூட அது எடுத்தோம் கவுத்தோம் முடிக்க முடியாத அளவுக்கு அது இழுத்து கொண்டே போயிட்டு இருக்கும். ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்களால் நிறைய தடை தாமதங்களையும் அலைச்சலையும் தொடர்ந்து பார்த்து வந்த உங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பான வகையிலே அமையப்பெறும். குடும்பத்துக்குள்ளே குடும்ப விஷயங்கள் காரியங்களை ஒரு தனி இன்ட்ரெஸ்ட்டும் காட்டி வருவீங்க. கண்டிப்பாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் கொடுத்துட்டு வரும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்குது. இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையிலேயே இருக்கும். ஆனால் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான். உடன்பிறப்புகள் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் அனுசரிப்போடு வருவாங்க, ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் கண்டு காணாமலும் இருப்பாங்க. குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மகர ராசிக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. இளைய உடன்பிறப்புகள் வகையில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. இது வரைக்கும் ஏட்டுக்கு போட்டியாக இருந்து வந்த வாழ்க்கை துணை கூட இனி உங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருந்து வருவாங்க. ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால நார்மலாகவே கணவன் மனைவி உறவுகளில் மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் வர்றது இயல்பு தான். என்னதான் அனுசரித்து ஒற்றுமையாக இருந்து வந்தாலும் கூட சில நேரங்களில் தங்களையும் மீறி வாழ்க்கை துணையின் வகையில் மனக்கசப்புகளை ஏதோ ஒரு வகையில் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருந்திருக்கும். ஸோ இனி அந்த மாதிரியான நிலைகளில் உங்களுக்கு பெரிதளவில் தொந்தரவுகள் கொடுக்காது. வாழ்க்கை துணை இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் பெரும்பாலும் உங்களுக்கு உறுதுணையாகவே இருந்து வருவாங்க.
பழைய சங்கடங்களை எல்லாம் மறந்து அந்யோன்யங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது உங்களுக்கு அமையும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்கள் காரியங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. குறிப்பாக குழந்தைகளுடைய காரியங்களை கொஞ்சம் அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வரவும் செய்வீங்க. நார்மலாகவே குழந்தைகள் வகையில் பெரும்பாலும் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்குது. இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். முயற்சிகளுக்கேற்ற பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வந்து போகும். சில குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் இது சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெக்ஸாகி இருப்பாங்க, பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருந்திருப்பாங்க. பட் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கூடுமான வரையில் நீங்களும் கொஞ்சம் மனசு மாதிரி வந்தீங்க அப்படின்னா தான் இந்த திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சாதகமாக இருக்குது. இது வரைக்கும் எதிரும் புதிராக இருந்து வந்த உறவினர்கள், நண்பர்கள் கூட இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. பழைய நட்புகளை பாராட்டி வருவாங்க. பழையபடியே உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உறவு முறைகளை புதுப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது மகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஸோ ஜென்ரலாகவே வெளி விஷயங்கள், காரியங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே ஒரு சுமூகமான வகையில் மாற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு வருடமாக இது உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். இருந்தபோதிலும் மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். சில தேவையில்லாத சகவாசங்கள் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சில தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் புதிதாக ஏதாவது செயல்படுத்துகிறீங்க அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் முன்பின் யோசிச்சுக்கங்க. இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத பற்றி ஆலோசித்து அதன் பிறகு செயல்பாடுகள் இறங்கிறது நல்லது. இல்லைனா ஒரு வேலைக்கு ரெண்டு வேலைகள் செய்கிற மாதிரி விஷயங்கள் தேவையில்லாத அலைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மாணவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. மற்றபடி கல்வி வித்தைகளில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. பட் கிரக அமைப்புகள் கலவையான நிலைகள் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள் காரியங்களையுமே ஒரு பேலன்ஸ்டான நிலைகளில் அமைச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சுமூகமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.